நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும். பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். பூவுலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூவுலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள். நடுநடுங்குங்கள், அவர் முன் அகமகிழுங்கள். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்லுகிற பொழுது, இந்த திருப்பாடல் இரண்டாவது திருப்பாடலாக இருக்கிறது. இது இரண்டு வகையான கருத்துக்களை எடுத்துச் சொல்வதாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்க்கிற பொழுது, இது நாடுகளை ஆளுகிற அரசர்கள் எதிர்நோக்கி இருக்கிற இரண்டு வழிகளை கற்றுக் கொடுக்கிறது. அந்த நல்ல வழிகளை கற்றுக் கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. திருத்தூதர் பணிகள் நூலினை வாசிக்கிற பொழுது நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இது மிக தெளிவாக பொருந்துகிற ஒன்றாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால், இந்த அரசுகள் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அரசன் முடிசூடுகிற பொழுது ஒரு பாடுகிற பாடலாக, அல்லது இந்த முடிசூட்டு விழாவின் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் பாடுகிற ஒரு பாடலாக இது இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இது எதிர்நோக்கு, நம்பிக்கை ஆகிய இரண்டு காரியங்களை கொடுக்கிறது. எதிர்நோக்கையும் நம்பிக்கையும் யாரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக பாடுகிற பாடலாகவும், அந்த எதிரிகளை நம் மனதிலிருந்து அழித்தொழிக்கிற ஒரு பாடலாகவும் இது இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி பார்க்கிற பொழுது தாவீது அரசர் அவருடைய ஆட்சியை பற்றியும் மெஸ்ஸியாவுடைய ஆட்சியை பற்றியும் இது எடுத்துக் கூறுகிறது. கிறிஸ்து அரசருடைய ஆட்சி எப்படிப்பட்ட பா ஆட்சியாக இருக்கும் என்று புகழ்ந்து பாடுகிற ஒரு திருப்பாடல் என்று கூட இதை சொன்னால் அது மிகையாகாது என்றுதான் சொல்ல வேண்டும். அரசரை எதிர்க்கிறவர் அரசரை திருப்பொழிவு செய்த கடவுளை எதிர்க்கிறார் என்பதுதான் இந்த இஸ்ரேல் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக இருந்தது. எனவேதான் அரசனை அவ்வளவு எதிலே எதிர்க்க மாட்டார்கள். கடவுளை எதிர்க்க யாருக்கும் தைரியம் இல்லை என்று சொன்னால் கடவுளால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர் அரசர். அந்த அரசரை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அந்த அரசுகள் ஒன்றுமில்லாமல் போகும், அழிந்து போகும் என்பதுதான் இது நிதர்சனமான உண்மையான பாடலாக இது சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த அருள்பொழிவு என்கிற இந்த வார்த்தை மசிகா என்கிற இந்த எபிரேய சொல்லிலிருந்து வருகிறது. இந்த எபிரேய சொல்லுக்கு திரு எண்ணெயால் பொழிவு செய்யப்பட்டவர் என்கிற அர்த்தத்தை இது கொடுக்கிறது. எனவேதான் இந்த பாடலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. இந்த பா எபிரேய மொழியிலிருந்து அப்படியே கிரேக்க மொழியிலே இது இணையான வார்த்தைகள் என்ன இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது மெஸ்ஸியாஸ், கிறிஸ்தோஸ் என்று கிரேக்க மொழியிலே இதை மொழிபெயர்ப்பார்கள். அப்படி கிரேக்க மொழியிலிருந்து அல்லது எபிரேயத்திலிருந்து நம் தமிழிலே மொழிபெயர்க்கிற பொழுது மெஸ்ஸியா அல்லது கிறிஸ்து, இந்த ரெண்டு இந்த இரண்டு வார்த்தைகளும் இணையான வார்த்தையாக நாம் மொழிபெயர்த்து மெஸ்ஸியா கிறிஸ்து என்கிற இந்த வார்த்தைக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம், அருள் பொழிவு, எண்ணெய், திரு எண்ணெயால் பொழிவு செய்யப்பட்டவர் என்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இந்த திருப்பாடலை அப்படியே வாசித்து பார்க்கிற பொழுது இது ஒரு இணையணி திருப்பாடல்.
எதிரிகளை அடிமை நிலைக்கு கொண்டு செல்லுகிற அளவிற்கு, எதிரிகளை எந்த அளவிற்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற அளவிற்கு இது கொடுக்கப்படுகிறது. அப்படி அந்த திரு எண்ணெயால் அருள்பொழிவு செய்யப்பட்டவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ இந்த திரு எண்ணெயால் கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த அபிஷேகம் என்கிற வார்த்தைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. திருப்பீடத்தை அபிஷேகம் செய்கிறார்கள், குருக்களை ஆயர்களை அபிஷேகம் செய்கிறார்கள். எனவேதான் இந்த அனைத்திற்குமே ஒரு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த அருள்பொழிவு என்கிற வார்த்தை மசிகா என்கிற இந்த எபிரேய சொல்லிருந்து வருகிற இந்த எபிரேய சொல் நம்முடைய உள்ளத்திலே நிற்க வேண்டும். கிறிஸ்து மெசியா என்கிற சொல் எப்படியாக இருக்கிறதோ மெசியாஸ் கிறிஸ்தோஸ் என்கிற இந்த கிரேக்க வார்த்தைகளும் நம்முடைய உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த திருப்பாடல் முழுவதுமாக இந்த அருள்பொழிவு செய்யப்பட்டவருக்குரிய அந்த பாடலாக இருக்கிறது. ஒருவேளை இந்த திருப்பாடலை பாடுகிற பொழுது அந்த அரசன் எப்படிப்பட்டவனாக இருந்திருப்பான் என்று நினைத்து பார்க்க வேண்டும். கடவுளால் அருட்பொழிவு செய்யப்பட்டவன், கடவுளுக்காக பணி செய்கின்றவன் என்று இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது அந்த கடவுள் விண்ணக அரியணையிலேயே வீற்றிருக்கிற கடவுளாக இருக்கிறார். அங்கிருந்து அவர் ஆட்சி செய்கிறார். அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இந்த உலகிலே அரியணையில் வீற்றிருந்து அரசராக ஆட்சி செய்கிறார். அவர் நேர்மையான ஆட்சியை மக்களுக்கு கொடுப்பார் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது என் மைந்தர் நான் பெற்றெடுத்தேன் என்று சொல்லி தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு உறவை இது வெளிப்படுத்துகிறது. எப்படி தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு உறவு என்று சொல்லி பார்க்க, அந்த முடிசூட்டு விழா அன்றைக்குத்தான் அவர் அரசராக முழுமையாக பொறுப்பெடுத்து எல்லோருக்கும் மேலானவராக, உயர்ந்தவராக, நீதி வழங்குவராக அவர் இருக்கிறார். அப்படி அந்த முடிசூட்டு விழாவன்று அந்த அரசனை பெற்றெடுத்தேன் என்று சொல்கிறார். அப்ப தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவுதான் கடவுளுக்கும் அரசனுக்கும் உள்ள உறவாக அந்த இஸ்ரேல் ஜனங்கள் பாவித்தார்கள். எனவேதான் நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை ஈன்றெடுத்தேன் என்று சொல்லி கிறிஸ்துவுக்கும் அந்த அருள்பொழிவாக திருமுழுக்கின் பொழுது சொல்லப்பட்டதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். எனவேதான் அந்த அரசர்கள் அபிஷேகம் செய்யப்பட்டவர் மீது நான் கை வைக்க மாட்டேன் என்று சொல்லி தாவீது அரசர் தெளிவாக சொல்லுவார். ஆகவேதான் இந்த அருள்பொழிவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. அருள்பொழிவு செய்யப்பட்டவரை எதிர்க்கிறவர் அருள்பொழிவு செய்தவரையே, கடவுளையே எதிர்க்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. நாம் கடவுளை எதிர்க்க ஒருபோதும் துணியக்கூடாது. அந்த அருள்பொழிவிலே நிலைத்திருக்கிற ஒவ்வொரு அரசனையும் ஒவ்வொரு அருள்பொழிவாளர்களையும் நாம் எப்படி பார்க்கிறோம், எப்படி நடத்துகிறோம் என்று எதிர்நோக்குவோம். கடவுள் நமக்கு ஒரு நல்ல எதிர்நோக்கை கொடுக்கிறார். கடவுள் நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கிறார். அந்த எதிர்நோக்கின்படி வழி நடத்த நமக்கு தேவையான ஆட்களை கொடுத்திருக்கிறார். நாம் அழிந்து போகாதபடிக்கு அருள்பொழிவு செய்யப்பட்டவர்கள் நம் பாவங்களை மன்னித்து நம்மை விண்ணகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். எப்பொழுதும் நிலைத்திருங்கள். நீங்கள் நிலைத்திருக்கிற அந்த நீங்களும் திருப்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை திருமுழுக்கின் பொழுது அருள்பொழிவு செய்திருக்கிறீர். அந்த அருள்பொழிவிலே நிலைத்து நிற்கிற ஆற்றலையும் மெஸ்ஸியாவுக்குரிய அரசை இந்த உலகிலே வாழ்ந்து காட்டுகிற வல்லமையும் எங்களுக்கு நிறைவாய் பொழிந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.